எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தையும் இன்ன பிற விஷயங்களையும் சிந்தித்துக் கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இன்று வரலாற்றில் செப்டம்பர் 5 தினம் ஆசிரியர் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் இந்த செப்டம்பர் 5 அகிலம் போற்றும் ஒட்டப்பிடாரத்தில் ஒரு அரசியல் ஆன்மீக பேரறிஞர், வாழ்நாள் முழுவதும் தேசத்தை மட்டுமே உயிர் மூச்சாக கொண்டவர், சுயநலத்தை ஒரு எல்லளவும் இதயத்தில் ஏந்தாதவர், தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் இரண்டாவது பிரிவாக வைத்து இரண்டாவது முன்னுரிமை கொடுத்து தேசம் தேசம் தேசம், முதல்ல தேசம் விடுதலை, இதுதான் என் உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்மானத்துடன் வாழ்ந்த, இன்று எங்கள் இதயங்களில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற எங்கள் பெரியவர் வ. உ. சி. ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் விழா. எத்தனையோ தலைவர்கள் உலகத்துக்கு வருகிறார்கள், நூல் கொண்டு போராடுபவர்கள் இருக்கிறார்கள், வாள் கொண்டு போராடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மொழியை செம்மொழியை செந்தீயாக பேச்சால் எழுத்தால் தீயாக்கி சுதந்திர தீயை சுழல விட்டவர் நமது ஒட்டப்பிடாரம் தந்த பெரியவர் வ. உ. சி. ஐயா அவர்கள். அவருடைய எழுத்தும் பேச்சும் வாழ்வும் ஒரே மாதிரி இருந்திருக்கிறது. இன்று எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வருகிறார்கள். அவருடைய குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் பேரன் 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 இப்படி தலைமுறையினருக்கும் வீடு சொத்து சுகம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் பெரியவர் நமக்கு கொடுத்து விட்டு போன சொத்து எது தெரியுங்களா? அவர் நமக்காக கொடுத்து விட்டு போன சொத்து எது தெரியுங்களா? அரசியல் அறம். அரசியலை தவமாக பார்த்தார், அரசியலை அறமாக பார்த்தார். இப்படி ஒரு மாமனிதர் உலகத்தில் எந்த மூலையில் தேடினாலும் காண கிடைக்க மாட்டார்.
கண்கள் குளமாகின்றன. அவருடைய தலைமுறையினர் இன்று எப்படி இருக்கிறார்கள், அவர் வாழ்ந்த வீடு எப்படி இருக்கிறது, அவர் பயன்படுத்திய சட்ட புத்தகங்கள் என்ன இருக்கிறது, எங்கே இருக்கிறது, எதுவுமே தெரியாது. ஒரு மிகப்பெரிய எழுச்சி கோரல் மில் போராட்டம். ஒரு தலைவர் இருக்கிற பொழுது அவருடைய புகைப்படம் விற்பனைக்கு கிடைக்கும்னு சொன்ன ஒரே ஒரு தலைவர் உலகத்திலே பெரியவர் தான். அவருடைய வரலாறு பற்றிய புத்தகம், அவரை பற்றிய புத்தகங்கள் விலைக்கு கிடைக்கும்னு அறிமுகம் வந்து நடைமுறையில் இருந்தது பெரியவருக்கு மட்டும்தான். பெரியவருடைய வாழ்க்கை வரலாறு பாடத்திட்டத்தில் இருக்குது. எப்படி இருக்குது? செக்கிழுத்தார் அப்படின்னு மட்டும் இருக்குது. அதற்கு பின்னாடி அவர் சிந்திய கண்ணீர், ரத்தம், வேர்வை, உழைப்பு எதுவுமே நமக்கு தெரியல. காரணம், இன்னைக்கு உண்மையான தலைவர்கள் யார், உண்மையில் தலைவர்கள் யார், யார் நாட்டுக்காக பாடுபடுவார்கள், யார் அல்லல் படுவார்கள், யார் துயரப்படுவார்கள் என்பதெல்லாம் நம்ம யோசிக்கிறதில்ல. வந்தார்கள் வென்றார்கள் மாதிரி வருகிறார்கள். நாளைக்கே முதலமைச்சர் ஆயிடுவாங்கிறாங்க, நாளானிக்கு பிரதமர், ஜனாதிபதி, இப்படியே அடுத்தடுத்த நாளில் போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒருத்தர் தேசத்துக்காக பாடுபட்டால் அவர் எப்படி இருக்க வேண்டும், என்ன அவருக்கு கிடைக்கும் வாழ்நாளில், அப்படி என்ன அவருக்கு கிடைச்சிட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வ.உ.சியின் உயில், அதை வாசிங்க, அதை படிங்க. அப்படி படித்தால் ஒரு அரசியல் தலைவர், மக்கள் மனம் கவர்ந்த தலைவர், இன்னும் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். ஆங்காங்கே சிலைகள் இருக்கிறது, கூக்குரல் எழுப்பி கொண்டு இருக்கிறோம். பல்கலைக்கழகத்தில் ஆய்வுக்கான இருக்கைகள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்போங்க பெரியவர் எப்போ மறைஞ்சார்? 1936 ஐயா அவங்க மறையிறாங்க. இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த மாமனிதனை பற்றி நாம் மறந்து போனது தான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய துன்பத்துக்கு, துயரத்துக்கு காரணம். அரசியல் என்பது விளையாட்டல்ல, அரசியல் என்பது ஜானக்கியத்தனம் அல்ல, அரசியல் என்பது அறம், தவம். இப்படி ஒருத்தர் இருந்திருப்பாரா வாழ்க்கையில? கண்ணு முன்னாடி ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு போயிருக்காருங்க. ரத்தமும் சதையுமாக நடந்து காட்டியிருக்கிறார். அந்த மனிதருடைய பேரை சொல்வதற்கே எனக்கு உள்ளமெல்லாம் அப்படியே நடுங்குது. பெரியவர்னு சொல்றோம் நாங்கள். பெரியவர் என்று வேறெடுப்பான்னு ஜோதிடத்தில் பாடல் இருக்கு. பெரியவருடைய ஜாதகத்தை என்னுடைய காணொலியில் கொடுத்திருக்கேன். பெரியவருடைய ஜாதகமும் எப்படி அவர் நாட்டுக்காக பாடுபடுவார், பெரியவர் என்று பெயர் இருப்பார், ஜோதிட சிகாமணிங்கிற புத்தகத்தில் இருக்குது. பெரியவர் என்றே பேரெடுப்பான்னு ஜாதகத்தில் பாடல் இருக்குது. அவருடைய ஜாதகமும் அது மாதிரி இருக்குது. எல்லோரும் வருகிறார்கள், எல்லோரும் செல்கிறார்கள். ஆனால் பெரியவர் மாதிரி வருமா? இன்றைய இளைஞர்கள் எடுத்துக்காட்டாக யார் எடுக்கணும்? பெரியவர் எடுங்க, முன்னிலைப்படுத்துங்க. அவருடைய அரசியல் வாழ்க்கையை பாடமாக வைங்க, படமாக வைங்க, சோரோட்டியாக வைங்க, இதயத்தில் ஏந்திக்குங்க. இப்படி பெரியவருடைய தியாகம்தான் இன்னைக்கு நமக்கு தேவைப்படுகிற ஞான தீபம். பெரியவரின் தியாக தீபம்தான் இன்று நமக்கு தேவைப்படுகிற அரசியல் ஞான தீபம். அவரை பற்றி பார்ப்போமா? வ.உ.சியின் உயில், பெரியவர் உயில். சே. திவான் அண்ணாச்சி அவர்கள் 52வது நூலாக 1/3/2003 வெளியிடுறாங்க. ஐயா அவங்க எப்போ பிறக்கிறாங்க பெரியவர்னா, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை 1872 பிறக்கிறாங்க. அப்பா பேர் உலகநாத பிள்ளை, அம்மா பேர் பரமாயி அம்மாள். 7 பேர்த்தோட பிறக்கிறாங்க. கஸ்தூரி ஐயங்கார், அண்ணாதுரை ஐயர், சவரிராய பிள்ளைகிட்ட தமிழ் ஆங்கிலம் பயில்றாங்க. 1895 வழக்கறிஞர் தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. அதே ஆண்டு திருமணம் நடக்குது. 1905லிருந்து 1908 வரைக்கும் சுதந்திர முழக்கம் வெடிச்சு செதறார் அப்படியே. 1906 அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி சுதேசி நாவாய் கப்பல் கம்பெனி கொடுக்குறாங்க வெள்ளையனுக்கு எதிராக. எவ்வளோ தைரியம் இருக்கும் பாருங்க பெரியவருக்கு. நம்மை அடக்கி ஆள்கிற கையேந்தி, அதாவது துப்பாக்கி கையில் வச்சிருக்கிறாங்க, தடி வச்சிருக்கிறாங்க, அடித்தா என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் கப்பல் விடுறார் எதிர்த்தாப்புல. எவ்வளோ தைரியம் இருக்கணும் பாருங்க. அது மாத்திரமல்ல, நஞ்சை ஒத்த விஞ்சு கலெக்டரை நேருக்கு நேராக எதிர்க்கிறார். சிறைச்சாலையில் அவருக்கு நடந்த விஷயம்லாம் பார்த்தா மெய் சிலிர்க்குது. தேகம் ஒல்லிதான், ஆனால் மனோதைரியம் இருக்குதே, இமயமலையை தாண்டிய மனோதைரியம். காரணம் அவருடைய அரசியல் ஞானம், நெறி பெறலாத வாழ்க்கை நெறி முறை. 1907 சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் முழக்கமிடுகிறார். 1908 தேசாபிமான சங்கம் சென்னையில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அங்கே இடி முழக்கம் செய்கிறார். 1908 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் வீரமுரசு சுப்பிரமணிய சிவாவோட சுதந்திர நாதத்தை அப்படியே பரப்புறாங்க. அந்த அந்த நாட்களெல்லாம் தமிழகம் கொழுந்து விட்டு எரிகிறது. 1908 மார்ச் 12 கைது செய்யப்படுகிறார். 1908 ஜூன் மாதம் 7ஆம் தேதி இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. 4 வருடங்கள் 11 மாதங்கள் 12 நாள் கழித்து 24/12/1912 கண்ணன் அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிறார். செக்கிழுக்கிறார். செக்கிழுக்குன்னா சும்மா இழுக்கிறது இல்லைங்க.
கையெல்லாம் அப்படியே ரணமாயிரும், ரத்தம் சிந்தும். இன்றைக்கி கோவை மத்திய சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா பெரியவர் இழுத்த செக்கு இருக்குது. சிறைச்சாலை செல்கிற இன்றைய அரசியல்வாதிகளெல்லாம் சொகுசாக இருக்கிறார்கள். அவருக்குரிய குரூப்பெல்லாம் ஏபிசிலாம் இருக்குது. ஆனால் பெரியவர் வாழ்ந்த காலத்தில் அப்படி இல்லை. சூரியன் அங்கே வாடகைக்கு குடியிருப்பான். தண்ணி, வேர்வை, மழை ஜலம் கழிக்கிறது, இதெல்லாம் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். இன்றைய இளைஞர்கள் ஏதோ வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்னு பின்னாடி போகாதீங்க. நாடு நம்முடையது, தலைவரை தேர்ந்தெடுப்பது நம்மளுடைய கடமை. 1912 சிந்தாதிரிப்பேட்டை அருணாச்சலம் நாயக்கன் வீதியிலும் திருமயிலியிலும் பெரம்பூரில் அரிசி வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், நெய் வியாபாரம், இது மாதிரிலாம் ஐயா அவங்க வேலைக்கு இருக்கிறாங்க. ஒரு கப்பல் விட்டவர் தன்னுடைய நகை, சொத்து, சுகம், குடும்பம், குழந்தைகள் எல்லாத்தையும் தேசத்துக்காக அர்ப்பணிக்கிறார். கடைசியாக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கார் பாருங்க. கொஞ்சம் இதயத்திலிருந்து யோசிச்சு பாருங்க, கண்ணீர் அப்படியே அருவியாக கொட்டும். 1922க்கு கோவைக்கு வராங்க ஐயா அவங்க. 1927 அரசியல் பெருஞ்சொல் சேலத்தில் நடந்த மாநாட்டில் ஒரு முழக்கத்தை கொடுக்குறாங்க. 1932 ஆட்சி துணைத் தலைவர் தலைமையகம் வந்து கோவில்பட்டியிலேருந்து தூத்துக்குடிக்கு போகுது. அப்போ இவருடைய அந்த வழக்காடுதல் சம்பந்தமாக அங்கே மாறுகிறார். 1936 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு தொழிலாளர்களுக்காகவும் தேசத்துக்காகவும் சிந்திப்பதை நிறுத்தி கொள்கிறார். அவர் உயிர் போகிறத பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்படலை, சுதந்திர இந்தியாவில் இருக்க முடியலையேன்னு கவலைப்படுறார். எப்படி பாருங்க, அவ்வளோ பெரிய பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, குடும்பமே ஒரு பெரிய அந்தஸ்து உள்ள குடும்பம். வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருந்திருக்கிறாரு. அவர் எரிச்ச இடமோ புதைச்ச இடமோ தடையமே இல்லை. பெரியவருடைய இன்னொரு பக்கம் படைப்பாசிரியர், உரையாசிரியர், பதிப்பாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், கவிஞர், அதெல்லாம் விட பெரிய ஒரு தைரியமான மனிதர். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் தைரியம் போயிருதோ, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதோ, ஜெயிப்போமோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குதோ, பெரியவர் படத்தை பாருங்க. அந்த படம் உங்களுக்கு 1000 தன்னம்பிக்கை விதைகளை உங்களுடைய இதயத்திலே தூவும். பெரியவருடைய மீசை, அந்த தொப்பி, அந்த ஒளி மிகுந்த கண்கள், ஞானம் பொருந்திய கண்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய எழுச்சியை தரும். வாழ்க்கை வாழ்வதற்கு தான் விடியாத இரவு இல்லை, வடியாத வெள்ளம் இல்லை. பெரியவர் ஞான பிழம்பு. அப்பேற்பட்ட பெரியவர் வள்ளியம்மா அவங்க இறந்த பின்னாடி வள்ளியம்மை சரித்திரம்னு கொடுக்குறாங்க, மனைவிக்காக கொடுக்குறாங்க. அவர் ஒரு உயில் எழுதுறார் 26/10/1936. அது எழுதுனதிலிருந்து 23 நாட்கள் கழித்து 18/11/1936 ஐயா அவர்கள் நம்மை விட்டு மறைஞ்சிடுறார். அப்புறம் ஒரு உயில் எழுதுறார்.
தேசத்துக்காக பாடுபட்டவங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்குது பாருங்க அன்னைக்கு. இன்றைக்கெல்லாம் நாம் எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கிறோம், சிரிக்கிறோம், போகிறோம் வரோம், ரோட்டில் நாய் வளர்த்தலாமா வேண்டாமா இப்படிலாம் நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் அடிநாதம் யார் தெரியுங்களா? அன்னைக்கு ரத்தம் சொரிந்த இந்த மாமேதைகள் தான். குடும்பத்தை பார்க்க முடியல, குழந்தைகளை பார்க்க முடியல, 2 குழந்தைகளுக்கு கண்ணில் கல்யாணம் பண்ணலைங்க பெரியவர். எவ்வளோ வேதனை பாருங்க, அவ்வளவு கஷ்டம். இதெல்லாம் நினச்சி பார்க்க வேண்டாமா நம்ம? அதெல்லாம் விட்டுட்டு யாராரோ தலைவர், ஏதோதோ அரசியல், ஏதோதோ சட்டம்னு நம்ம சொல்கிறோமே. ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் பெரியவருடைய நூல் திரட்டு இருக்கணும். திருக்குறள் படிக்காதவன் என் உறவினர் இல்லைன்னு சொல்கிறாருங்க. திருக்குறளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தந்திருக்காரு பாருங்க பெரியவர். அவர் ஒரு உயில் எழுதுறாரு, அப்படியே வாசிக்கிறேன். தூத்துக்குடியில் இருக்கும் மகாஸ்ரீ ஆ சே சு கந்தசுவாமி ரெட்டியார் அவர்களுக்கு தூத்துக்குடியில் இருக்கும் வ. உ. சிதம்பரம் பிள்ளை எழுதி கொடுத்த உயில் சாசன நிரூபம். அன்பார்ந்த ஐயா, நமஸ்காரம். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் தங்களை ஒத்த உண்மை தேச அபிமானிகள் சிலரையும் தவிர இவ்வுலகத்தில் வேறு தஞ்சம் ஒருவர் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இனிமேல் அதிக காலம் ஜீவித்திருப்பேன் என்று திடமாக நினைக்க வழி இல்லை. எனது குடும்ப நிலைமையையும் தங்கள் முன்னின்று என் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய காரியங்களையும் இதன் கீழே தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் கீழ்வரும் காரியங்களை செய்து முடித்து கொடுத்து என் குடும்பத்தை காப்பாற்றி அருளும்படி தங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். மூத்த மகன் ஆறுமகன் அவருக்கும் பாக விஸ்தரமாகி பல வருஷமாச்சுங்கிறத சொல்கிறாரு. அப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் சொல்கிறாரு. யார் யாருக்கு இதெல்லாம் பிரித்து கொடுக்கணும், திருச்செந்தூரில் இருக்கிற மைத்துனருக்கு எல்லா தகவலும் வருது. இது உயில். தங்கிட்ட இருக்கிற சொத்துக்களை இன்னார் இன்னாருக்கு குடும்பத்தாருக்கு கொடுக்கணும், இல்லை வேற கொடுக்கறது பொதுவான உயில். உலகத்தில் எங்கேயாவது வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு உயில் எழுதியிருக்காங்களாங்க இன்னைக்கு வரைக்குங்க? உலகத்தில் இருக்கிற அத்தனை சொத்தையும் அடித்து உலையில போகிறதுக்கு தான் நாம் தயாராக இருக்கிறோமே ஒழிய, வாய்ப்பு இருக்கிற போதெல்லாம் வாரிய தலைவராக மாறி விடுகிறோம். வாரிய தலைவராக, வாரும் தலைவராக மாறி விடுகிறோம். வாரிய என்றால் வாரிக்கொள்கிறது, எடுத்துக்கொள்வதுன்னு அர்த்தம். எனது கடன்கள்னு எழுதுறார். 200 ரூபாய் சட்ட புஸ்தகங்கள் உள்ள அவற்றை விற்க வேண்டும்னு எழுதுறார். பாருங்க, 200 ரூபாய்க்கு சட்ட புஸ்தகத்தை விற்கிற அளவுக்கு பெரியவருடைய அந்த அந்திம காலம் இருக்குது. இதெல்லாம் நாம் நினைச்சு நினைச்சு வேதனைப்பட வேண்டிய விஷயங்கள். இதயத்திலிருந்து அழுவணுங்க பெரியவருக்காக. வெறும் கண்களிலிருந்து அழுது பிரயோஜனமே இல்லை. இப்பேற்பட்ட மகானை, இப்பேற்பட்ட ஒரு அரசியல் தலைவரை, இப்பேற்பட்ட ஒரு பெரியவர் கொடுத்துட்டு போன வழியை மறந்துட்டு இன்னைக்கு பாலைவன பாதையில் பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
Thoothukudi National Bank of India லிமிடெடுக்கு 5 மாத வாடகை 135 ரூபா. தூத்துக்குடி சரோஜினி ஸ்டோர் ஜவுளி பாக்கி சுமார் 30 ரூபா இருக்கும். வன்னிய செட்டியார் எண்ணெய் கடைக்கு சுமார் 30 ரூபா. சில்லறை கடன் 60 ரூபா. இன்ஸ்பெக்டர் பிள்ளைக்கு 20 ரூபா. சோமநாத்துக்கு 16 ரூபா. வேதவள்ளிக்கு 50 ரூபா. மொத்தம் 86 ரூபா. தம்பி மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு சாப்பாடு கிடைக்க ஏற்பாடு செய்யணுங்கிறாங்க. இந்த உயில் எழுதுனதுலேருந்து 23 நாளில் பெரியவர் காலமாயிடுறார். இப்போது ஒரு மனிதர் வாழ்கிற பொழுது எவ்வளோ நியாயமாக தர்மமாக இருந்திருக்கார் பாருங்க. இறந்த பின்னாடி கொடுக்க வேண்டிய கடன்களை எழுதி வச்சுட்டு போகிறார். அதுக்கு யாரெல்லாம் முக்கியமாக இருப்பாங்க, என்னென்ன செய்யணும்னு உயில் எழுதுறார். இன்றைய செப்டம்பர் 5ஆம் தேதி பெரியவரை நினைப்பது மாத்திரம் அல்ல, பெரியவர் உயிலை நீங்கள் தரவிறக்கம் செஞ்சு படிக்கலாம். www.tamildigitallibrary நாட்டுடைமையாக்கப்பட்டவர்கள் நூல்கள் வரிசையில் சே திவான் அண்ணாச்சின்னு தேடுங்க, அது கிடைக்கும். இல்லை நீங்கள் சே திவான்னு டைப் பண்ணாலும் கிடைக்கும். பெரியவருடைய உயிலை பாடமாக வைக்கணும். பெரியவருடைய படத்தை ஞான புஸ்தகமாக நம்ம நினைக்கணும். பெரியவர் சாதாரண விஷயம் இல்லை. அவர் தியாக தீபம், ஞான சுடர், அஞ்சாத நெருப்பு. யாருக்குமே அவர் பயந்துக்கிட்டதா சரித்திரமே இல்லை. அப்பேற்பட்ட மனிதர் தன்னுடைய நாட்டுக்காக, சுதந்திரத்துக்காக, தொழிலாளர்களை, கோரல் மில் போராட்டம் தொழிலாளர்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை வேர்வையை சிந்திருக்கிறார். அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிற பொழுது எத்தனை பேர் வரவேற்றாங்க, அவருடைய இறுதி காலத்தில் எத்தனை பேர் கூட இருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை பேர் உள்ளத்திலும் இல்லத்திலும் பெரியவர் இருக்கிறார் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்த்து பெரியவரை நெஞ்சில் ஏந்துவோம். அரசியல் பெருஞ்சொல்லை அறிவில் ஏந்துவோம். அந்த தியாக நெருப்பை, அந்த தியாக தீபத்தை இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய இதயத்தில் ஏந்தி அரசியல் ஞான தீபத்தை ஒளிரச் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.